எதிர்கட்சியாக திமுக இருந்த போது ராஜ்பவன் தேவைப்பட்டது, ஆளுநர் தேவைப்பட்டார். இப்போது ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பின்பாக அவர் இடையூறு செய்கிறார் என்று பேசுகிறார்கள். மாநில சுயாட்சி என்கின்ற ஒரு பிரச்சனையை தேவையே இல்லாமல் எடுத்து அதில் ஒரு சில ரெக்கமெண்டேஷன் வேற கொடுத்து எங்க உறுப்பினர்களை வைத்து எங்க மாற்றம் செய்யணுமோ மாற்றம் செய்யப்பட வேண்டிய நேரம் அவர்களுக்கு கிடைத்தும் செய்யாமல் இப்போது தேர்தலுக்காக மிக தெளிவாக மாநில முதலமைச்சரே சொல்கிறார், அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசாங்கம் அரசியலமைப்பை சட்டத்தை திருத்த வேண்டும் என்றால் அதற்காக தேவைப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து பாராளுமன்றத்தில் செய்ய வேண்டிய வேலையை அவசியமே இல்லாமல் சட்டப்பேரவையிலே அதற்கு ஒரு குழுவினை உருவாக்கி அரசாங்கத்தோட செலவில் நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவே ஒரு அறிக்கை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு திராவிட மாடல் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம். ஜிஎஸ்டி வரி சேவை, நீதித்துறை, ஆளுநர் என்று பல்வேறு தலைப்புகள், புக்கு பெருசு. ஆனால் எவையெல்லாம் இவர்களுக்கு வசதிப்படுகிறதோ வசதிப்படுகிற நேரத்தில் அனுபவித்து விட்டு 2004லிருந்து 14 வரைக்கும் 10 வருடம் மிக முக்கிய இடத்தில் மத்திய அரசாங்கத்தில் இருந்து ஆட்சி நடத்திய அவர்களுக்கு அப்போது இந்த தேவை எழவில்லை. எதிர்கட்சியாக திமுக இருந்த போது ராஜ்பவன் தேவைப்பட்டது, ஆளுநர் தேவைப்பட்டார். இப்போது ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பின்பாக அவர் இடையூறு செய்கிறார் என்று பேசுகிறார்கள். ஆக முழுக்க முழுக்க இரட்டை வேடமிடுகின்ற திராவிட மாடல் தங்கள் ஆட்சியின் அவலத்தை மறைப்பதற்காக இந்த ஆட்சி அதிகாரம் நிறைவிற்கு வருகின்ற இந்த நாளில் மாநில சுயாட்சி என்கின்ற ஒரு பிரச்சனையை தேவையே இல்லாமல் எடுத்து அதில் ஒரு சில ரெக்கமெண்டேஷன் வேற கொடுத்து நாங்கள் எல்லாம் அதற்கு உறுதியாக இருப்போம், நாங்கள் தான் தொடங்கி வைக்கிறோம், வழக்கம் போல வீரவசனம். எங்க உறுப்பினர்களை வைத்து எங்க மாற்றம் செய்யணுமோ மாற்றம் செய்யப்பட வேண்டிய நேரம் அவர்களுக்கு கிடைத்தும் செய்யாமல் இப்போது தேர்தலுக்காக இந்த பிரச்சனைக்கு மீண்டும் உயிரோட்ட பார்க்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இன்று ஜிஎஸ்டி அப்படிங்கிறது அமலுக்கு வந்தாச்சு. ஜுடிஷியரியோட அதிகாரம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் வகுக்கப்பட்டது. இவர் கேள்வி கேட்பது யாரை தெரியுமா? நம்முடைய அரசியல் சாசன சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி வைத்த அரசியலமைப்பு சட்டத்தை இன்று சட்டப்பேரவையிலே கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர்.